அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை. குரோதி வருடம் புரட்டாதி மாதம் 15ஆம் நாள். தேய்பிறை சதுர்த்தசி திதி இரவு 9:39 மணி வரை, பிறகு அமாவாசை. பூரம் நட்சத்திரம் காலை 9:16 மணி வரை, பிறகு உத்திரம். யோகம் சித்த யோகம். nallaneram 7:45 தொடக்கம் 8:45 வரை, பிறகு 4:45 தொடக்கம் 5:45 வரை. rahukaalam மாலை 3 தொடக்கம் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய நன்னாளில் உலக சைவ தினம், சர்வதேச முதியோர் தினம். இன்று தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க, நோய் தீர்த்தோர் குளிக்க நன்று. இன்று ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட இழுபறிகள் விலகும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.